டிரஸுக்கு மேட்ச் ஆக ஜிமிக்கி அடிக்கடி போடுறீங்களா? அப்போ இது உங்களுக்கு தான். காது பத்திரம். பெண்கள் அணியும் ஆபரணங்களில் ஜிமிக்கி காதணி என்றால் அது தனித்துவமான இடம் பெற்றிருக்கிறது. பாரம்பரிய உடையோடு பொருந்தும் அழகிய வடிவம், கோயில் மணி போன்று ஊஞ்சலாடும் அமைப்பு, வெயிலில் மின்னும் கற்களின் ஒளி, இவை அனைத்தும் பெண்களின் அழகை மேலும் உயர்த்துகின்றன. ஜிமிக்கி பெண்களின் அழகின் அடையாளமாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த அழகின் பின்னால் சிலர் கவனிக்காத ஆபத்துகளும் மறைந்திருப்பதுதான் அதிர்ச்சியாக இருக்கிறது. அழகுக்காக தேர்வு செய்யப்படும் சில ஜிமிக்கிகள் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். காதணிகளில் பாக்டீரியா வளர்வது சுகாதார குறைபாடுகளால் ஏற்படுகிறது என்று ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ஸ்டேபிலோகோகஸ் ஆரியஸ் மற்றும் சுடோமோனஸ் ஏருகினோசா போன்ற பாக்டீரியாக்கள் காதணிகளில் உருவாகி காதில் வலி, எரிச்சல், புண், சிவத்தல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றன. போலி ஜிமிக்கிகளில் அதிகம் பயன்படுத்தப்படும் நிக்கல் காதில் ஒவ்வாமை தூண்டி புண்களை பெரிதாக்குவதோடு அரிப்பு மற்றும் சரும பாதிப்புகளையும் உண்டாக்குகிறது. தொடக்கத்தில் சிறியதாக தோன்றும் இவ்வாறான பிரச்சனைகள் பராமரிப்பு இல்லாவிட்டால் பெரிய தொற்றாக மாறி மருத்துவரை நாட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறது. ஜிமிக்கி தயாரிப்பில் தரமற்ற உலோகங்கள் பயன்படுத்தப்படுவது மற்றுமொரு ஆபத்தான அம்சம். இந்த உலோகங்கள் வியர்வையுடன் வினைபுரிந்து காதின் துளைகளில் பாக்டீரியா வளர்க்கும் சூழலை உருவாக்குகின்றன. நாள்தோறும் சுத்தம் செய்யாமல் நீண்ட நேரம் காதணிகளை அணிந்திருப்பதும் கைகளை கழுவாமல் அடிக்கடி காதணிகளை தொடுவதும் தொற்றை அதிகப்படுத்துகிறது. காதில் குத்திய துளைகளில் சேரும் அழுக்கு புண் உருவாக்கம், வீக்கம் உண்டாக்கவும் காரணமாகிறது. இந்த நிலையில் காதணிகள் அழகு தருவதை காட்டிலும் வலியை மட்டுமே தருகின்றன. காது குத்தும் போது பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் சுத்தமாக இல்லாவிட்டாலும் பிரச்சனை தீவிரமடையும். கிருமி நீக்கம் செய்யப்படாத ஊசிகள் அல்லது கருவிகள் காதுக்குள் பாக்டீரியா நுழைய வழிவகுக்கின்றன. இதனால் காதில் சீழ்வழிதல், கடுமையான வலி, வீக்கம் போன்ற பிரச்சனைகள் தோன்றும். சில நேரங்களில் இந்த தொற்றுக்கள் மருத்துவ சிகிச்சையின்றி குணமடையாமல் நீண்டகால சிக்கல்களையும் ஏற்படுத்தக்கூடும். அதனால் காது குத்தும் போது எப்போதும் கிருமி நீக்கம் செய்யப்பட்ட கருவிகளையே பயன்படுத்த வேண்டும் என்பது முக்கியம். தொற்று நோய்களை தவிர்க்க காதணிகளை சுத்தமாக வைத்திருப்பது அவசியம். நாள்தோறும் வெந்நீரில் கழுவி கிருமி நாசினி கொண்டு சுத்தம் செய்த பிறகு அணிய வேண்டும். ஒரே ஜிமிக்கியை நீண்ட நாட்களாக தொடர்ந்து சுத்தம் செய்யாமல் அணிவதை தவிர்க்க வேண்டும். காதில் உள்ள துளைகளை சோப்பால் கழுவி நன்றாக காய்ந்த பிறகு மட்டுமே காதணிகளை அணிவது சிறந்தது. மேலும் கைகளை சுத்தம் செய்யாமல் காதணிகளை தொடுவதும் தவிர்க்கப்பட வேண்டும். சுத்தம் மற்றும் பராமரிப்பே இந்த பிரச்சனைகளுக்கான எளிய தீர்வாகும். ஜிமிக்கியை தேர்வு செய்யும் போது கூடுதல் கவனம் அவசியம். தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் போன்ற உலோகங்களில் செய்யப்பட்ட காதணிகள் பாதுகாப்பானவை. தரமற்ற போலி உலோகங்களில் செய்யப்பட்ட காதணிகள் அழகாக தோன்றினாலும் அவற்றால் ஏற்படும் தொற்று அபாயத்தை புறக்கணிக்க முடியாது. அதேபோல் எடை குறைந்த ஜிமிக்கிகளை அணிவது நல்லது. அதிக எடை கொண்ட ஜிமிக்கிகள் காதின் துளையை பெரிதாக்குவதோடு காதின் வடிவத்தையும் பாதிக்கும். எனவே ஆரோக்கியத்தையும் அழகையும் ஒரே நேரத்தில் பாதுகாக்கும் வகையில் தரமான ஜிமிக்கிகளை தேர்வு செய்ய வேண்டும்.